கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே எல்லாரும் சொன்னாங்க பிதாவை நான் எப்படி பார்த்தேன் அப்படின்ட்டு. நான் வந்து என்னோடய சைல்ட்ஹுட்லேருந்து, என்னோடய சின்ன வயசுலேருந்து நானும் தம்பியும் வந்து எப்படி ஆண்டவரை பார்த்தோம் அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன ஒரு இதில் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நானும் ஜெஃபர்சனும் ஏதாவது விளையாண்டுட்ருப்போம். விளையாடும் போது ஏதாவது ஒன்று எனக்கு தெரியாமல் இல்லை என்னோடய விளையாட்டு ஜாமானே எதையோ உடச்சிட்டான் அப்படின்னா நான் என் கண்ணில் பட்டுரும். பட்டுட்டு டேய் நீ தானடா உடச்ச அப்படின்னு கேட்பேன். இல்லை நான் உடைக்கல, நான் உடைக்கல, உண்மையை சொல்லு, இல்லைன்னா நரகத்துக்கு போயிடுவேன், ஏசப்பா தூக்கி நரகத்தில் போட்டுருவாரு சொன்னோடனே அதுக்கு பயந்துட்டு ஆமாம் நான் தான் உடைச்சேன். ஸோ இந்த பிஞ்சு மனசுலையும் பிதாவை பற்றியதான ஒரு நஞ்சை விதைச்சி வச்சுருந்தாங்க. அப்போது தேவனை நாங்கள் எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு தண்டனையின் தேவனாக, மொரட்டு சிங்கிளாக அப்படி தான் நாங்கள் ஆண்டவரை பார்த்துருக்கோம். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், ரிவெஞ்ச் தான், அவ்வளோதான் ஆண்டவர். நீ பாவம் செஞ்சா நரகம்தான். அதே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறத கேட்டிருக்கேன், எப்படி நரகம் போகிறதுன்னு முடிவாகி போச்சு, நீ கூட கொஞ்சம் பாவத்தை செஞ்சுட்டு போயிடுவோம் நரகத்துக்கு அப்படின்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கேன். அப்போ எனக்கு ஒரு கொஷின் வந்துச்சு, சரி ஏன் ஆண்டவர் வந்து ஏன் அப்போ வந்து அந்த சிலுவையில் அவர் தொங்கும் போது கூட பிதாவே இவர்களுக்கு மன்னியும்னு அவர் சொன்னார்ல, அப்போ பாவி ஒரு நிமிஷம் வந்து அவர் ஒதுக்கி இருக்கலாம்ல, ஏன் அந்த நிமிஷத்தில் ஆண்டவர் சொன்னார்? இப்படி பல கேள்விகள் என்னோட சைல்ட்ஹுட்லேருந்து எனக்கு ஓடிட்டே இருந்துச்சு. அதற்கு பெரிய ஒரு ரிப்ளையாக வந்து ஜினாஸ்கோ மீட்டிங் இருந்துச்சு. நான் வந்து பிதாவை பார்க்குற டோட்டல் டைமென்ஷனும் மாறிடுச்சு. பிதா என்னுடைய பிதாவானவர் அவரோட சொந்த குமாரனை எனக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய சொந்த குமாரன் பிழியப்படும் போது பிதா மட்டுமே வெளிப்பட்டார். ஒரு ஆரஞ்சு பழம் இருக்கு, அதை புளியும் போது ஆரஞ்சு ஜூஸ் நம்ம பார்க்குறோம். ஒரு பப்பாளி பழம் இருக்கு, அதை புளியும் போது ஒரு பப்பாளி ஜூஸை நம்ம பார்க்குறோம். பிதாவாகிய தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் பிழியப்படும் போது பிதா மட்டுமே வெளிப்பட வேண்டும். இதை நான் வந்து ஆணித்தனமாக புரிஞ்சுக்கிட்டேன். இந்த நியூ இயர் ரெசல்யூஷனாக நான் என்ன வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, பாஸ்டர் ஒரு மெசேஜில் சொல்லியிருப்பாங்க, பிதா வந்து அதாவது இயேசு கிறிஸ்து யாராலும் காயப்படாத, எவராலும் காயப்படுத்த முடியாத ஒரு ஸ்டேஜில் அவர் இருந்தார். ஏன்னா இந்த வருஷம் வந்து நான் வந்து நிறையா போன வருஷம் 2023 நிறைய வந்து நான் காயப்பட்டேன். உறவுகளால், ஃப்ரெண்ட்ஸால் நிறைய வந்து நான் காயத்தை வந்து நான் அனுபவித்தேன். அதனால அந்த காயத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது நம்ம சர்ச்சோட விஷனை பற்றி டேடி பேசும்போது இந்த பாயிண்ட்டை டேடி சொன்னாங்க, யாராலும் காயப்படாத, எவரையும் காயப்படுத்தாத ஒரு ஸ்டேஜில் வந்து இயேசு இருந்தார். அதனால தான் அவரால் சிலுவையின் அந்த விளிம்பில் கூட பிதாவே இவர்களுக்கு மன்னியும்னு அவரால் சொல்ல முடிஞ்சது அப்படின்னு சொல்லி டேடி சொன்னாங்க. இந்த நியூ இயர் ரெசல்யூஷனாக நான் வந்து இதை எடுத்தேன். இந்த வருஷத்தில் ஆண்டவரே நான் இந்த காரியத்தை நான் ப்ராக்டிஸ் பண்ணணும், யாரையும் காயப்படுத்தாத, யாரையும் காயப்படுத்தாத, யாராலும் காயப்படாத ஒரு வாழ்க்கையை நான் வாழணும் ஆண்டவரே, இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணணும், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த வருஷம் நான் ரெசல்யூஷன் எடுத்தேன். கரெக்டாக டெஸ்ட்டு வந்துச்சு. அதாவது இப்போ நான் வந்து ஃபிசிஷியன் அசிஸ்டண்ட்டாக ஒரு டாக்டர் கீழே வந்து ட்ரைனிங்கில் இருக்கேன். நிறைய டாக்டர்ஸை நான் வந்து அசிஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இந்த டாக்டர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படின்னா சிடு சிடுன்னு பேசுகிற ஆள். நம்மளுக்கும் அவங்களுக்கும் கிளாஷ் ஆயிடுச்சு. அதாவது எப்படின்னா, நான் முறையாக வந்து லீவ் நான் கேட்டிருந்தேன். முறையாக எந்த ப்ராப்பர் சேனலில் போய் நான் லீவ் கேட்கணுமோ அந்த ப்ராப்பர் சேனலில் போய் நான் லீவ் கேட்டுட்டேன். பட் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கரெக்டாக போகலை டாக்டருக்கு. ஸோ மறுநாள் என்னை வர சொல்லி ஃபாஸ்டிங் ப்ரேயர் என்னை கட் பண்ணி விட்டுட்டாங்க. என்ன போன வருஷம் போன மந்த் நடந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் என்னால் அட்டன் பண்ண முடியல. Because proper சேனலில் நீ லீவ் கேட்கல. பட் நான் கேட்டுட்டேன், நான் செய்யாத தப்பை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி மேம் வந்து என்னை பயங்கரமாக வந்து திட்டிட்டாங்க. எல்லா ஸ்டாஃப் முன்னாடி வச்சு நான் திட்டிட்டாங்க. எனக்கு வந்துச்சு, நான் செய்யவே இல்லை, நீங்கள் எப்படி என்னை சொல்ல போச்சு, நான் என்ன உங்ககிட்ட சம்பளம் வாங்குறேன்னா, இவ்வளோ திட்ட நான் வந்து கேட்கணுமா அப்படின்னு இப்படி சொல்ல வந்துச்சு. ஏசப்பா சொன்னார், hold hold on hold on அவளே சொல்லிட்டாரு. நான் அப்படியே அழுகு இது வரைக்கும் வந்துருச்சு, கத்திடலாமா பேசாம அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் வந்துச்சு. அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அழ முடியாது, சுற்றி பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அப்படியே வெளியே வந்துட்டேன். ஏசப்பா, அந்த விளிம்பில் கூட நீங்கள் மன்னிச்சிங்க. இந்த வருஷம் ரெசல்யூஷனே நான் அதை தான் எடுத்தேன். யாராலையும் நான் காயப்படக்கூடாது, யாரையும் நான் காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் ரெசல்யூஷன் எடுத்தேன். ஆனால் என்னை வந்து காயப்படுத்துகிறாங்களே, மற்றவங்களை காயப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம காயப்படாமல் நம்மளை காத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ண நினைக்கும் போது இந்த மாதிரி வருது. ஏசப்பா, எத்தனை பேர் முன்னாடி என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, நான் பண்ணாத தப்பை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி அவங்க சொன்ன வேர்ட்ஸோட என்னை அட்டாச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போது வந்து என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களுக்கு நான் டெக்ஸ்ட் பண்ணேன். அது வேறு யாரும் இல்லை, எங்கள் அம்மா தான். நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணேன், அம்மா இந்த மாதிரி என்னை திட்டிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணேன். அம்மா சொன்னாங்க, உனக்குள்ளாக இருக்கும் இயேசுவை அவர்கள் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி அம்மா டெக்ஸ்ட் பண்ணிட்டு விட்டுட்டாங்க. அப்போது ஒரு 5 நிமிஷம் நான் எந்த கேஸும் அட்டன் பண்ணல, 5 நிமிஷம் உட்காந்துட்டேன். உட்காந்ததுக்கப்புறம் ஆன்ட்டி சொன்னது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த ஆரஞ்சை புழிஞ்சா ஜூஸ் வருது, எனக்குள்ளாக இருக்கும் இயேசு அவர் பிழியப்படும் போது இயேசு மட்டும்தான் வெளில வரணும், மற்ற யாரும் வெளியே வரக்கூடாது. என்னோட பெயின் பாடி சொல்லுது, நீ போய் ப்ரூவ் பண்ணு, நீ தப்பு பண்ணல, நீ போய் ப்ரூவ் பண்ணு அப்படின்னு என்னோட பெயின் பாடி சொல்லுது. ஆனால் ஆண்டவரோட வார்த்தை அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லுது, நீ போய் சாரி கேளு, நீ போய் சாரி கேளு, பண்ணாத தப்புக்கு நான் ஏன் சாரி கேட்கணும்னு இன்னொன்று என்னோட பெயின் பாடி திரும்ப சண்டை போடுது. ஆனால் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நான் மேமை வந்து நான் ஆசீர்வதிச்சேன். ஒரு 3 வார்த்தை ஆன்ட்டி எனக்கு சொல்லிக் கொடுத்த 3 வார்த்தையை நான் சொன்னேன். நான் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன், அவர்களை மதிக்கிறேன், அவர்களை நேசிக்கிறேன். இதை நான் ஒரு 2 டைம்ஸ் சொல்லிட்டு, மேம் சாரி மேம், இனிமேல் எந்த தப்பும் நடக்காத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் மேம் அப்படின்னு. மேம் நீ எதுக்கு சாரி கேட்குற, பண்ணாத தப்புக்கு நீ எதுக்கு சாரி கேட்குறேன்னு அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அதாவது இவங்க கிட்ட கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு மாதம் வரைக்கும் எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதே கிடையாது இவங்க கிட்ட. பட் இந்த ஒரு விஷயம் நடந்ததுனால ஒரு மாதம் கோர்ஸ் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு தேவன் கிருபை செய்தார். ஒரு ஹம்பிள் ஹார்ட், என்னோட ஹார்ட்டை வந்து ஆண்டவர் அந்தளவுக்கு ஹீல் பண்ணியிருக்கிறார். திரும்ப போய் சாரி கேட்கணும், செய்யாத தப்புக்கு சாரி கேட்குற அளவுக்கு என்னோட ஹார்ட்டை வந்து ஆண்டவர் ஹீல் பண்ணியிருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு மாதம் அழகாக நான் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணேன். வித் நோ ரிமார்க்ஸ் என்னோட கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி நான் வெளியே வர்றதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். இன்று அற்புதமாக டிஸ்டிங்ஷன் எடுக்கவும் தேவன் கிருபை செய்தார். அதாவது எப்படின்னா, பிதா வந்து தண்டனையின் தேவனாக பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம காயப்படுத்துவோம். ஏன்னா அவரை காயப்படுத்துகிறவராக நம்ம பார்க்கிறோம். ஸோ யாரையும் காயப்படுத்தாமல் எவராலும் காயப்படாமல் இருப்பது சாத்தியமே. ஏன்னா இயேசு கிறிஸ்துவால் அது சாத்தியம். அவர் எனக்குள் இருக்கிறார். ஸோ என்னாலேயும் அது சாத்தியம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஆண்டி சொல்வாங்க, ஒரு முட்டாள் இருக்கிறான் ஞானி இருக்கிறான் அப்படின்னா, முட்டாள் வந்து அங்கே குழி இருக்குன்னு தெரிஞ்சால் போய் விழுந்து எந்திரிச்சிட்டு போவான். ஆனால் ஞானி வந்து அங்கே குழி இருக்குன்னு தெரிஞ்சால் எப்படி விழுகாமல் போகிறது அப்படின்றத அவன் யோசிப்பான். ஒரு சிலர் ஞானமாக கேட்பாங்க, அப்போ குழி இருக்க இடத்துக்கு ஆண்டவர் என்னை விடாமல் போய், ஆண்டவர் வந்து என்னை விட்டுருக்க வேண்டாம்ல, குழி இருக்குப்பா நீ அங்கே போகாத அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. நோ, மரண பள்ளத்தாக்கை உருவ நடந்தாலும் அதை களிப்பான நீரூற்றாக மாற்றிக்கொள்ளும் வல்லமை எங்களிடத்தில் உண்டு. அதனால போகிறோமே, நம்ம காயப்படாமல் இருக்க முடியுமானா முடியும். நான் அவர்களை ஆசிர்வதிக்கிறேன், அவர்களை மதிக்கிறேன், அவர்களை நேசிக்கிறேன். இதை சொல்லும்போது மேம் வந்து அடுத்து அப்ரிஷியேட் பண்ணும்போது ஒரு சந்தோஷம் வந்துச்சு பாருங்க. அதான் சத்தியத்தினால் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஸோ வந்து என்னோட ஹார்ட்டை ஹீல்டு ஹார்ட்டாக நான் மாற்றிட்டேன்னு சொல்ல மாட்டேன், மாற்றிட்டே இருக்கேன். Work in progress, to be continued. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.